எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் Tamil Nila யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போன பழமொழிகள் ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். அது அவங்க வாழ்ந்து அனுபவிச்சு சொல்லி வச்ச மொழிகள். காலப்போக்குல தகவல் பரிமாற்ற திரிபு காரணமா அதை நம்ம வேற ஒரு அர்த்தமா புரிஞ்சுக்கிறோம்.
என்னடா இது தேவையில்லாத தத்துவங்கள்? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிறது? அது இப்ப தெரிஞ்சு என்ன செய்ய போகுது? கழுதை எந்த நூற்றாண்டுல உண்டானது? கற்பூரம் ஒரு கெமிக்கல், இப்போ உண்டானது. ரெண்டையும் ஏன்டா கம்பேர் பண்ணி பேசுறீங்க?
இது அர்த்தம் மாறிய பழமொழிகள் பகுதி 2. பகுதி 1 நீங்க பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து. மனசு துன்பப்பட்டு இருக்கும்போது புகைவிட்டு, அதாவது புகையிலையை பயன்படுத்தி மனசை ஆற்றிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதானே?
அது வேற ஒண்ணும் இல்ல ராசா, புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்கல்ல, நான் கொஞ்சம் ஓவரா ஆத்திட்டேன். அதான் இப்படி மலை மாறி குமிஞ்சு கிடக்கு.
யாராவது தீய பழக்கங்களுக்கு போன்னு சொல்லி வைப்பாங்களா? புண்பட்ட மனதை புகவிட்டு ஆற்று. மனசு புண்பட்டு இருக்கும்போது தமக்கு பிடித்த வேறு ஒரு செயல்ல மனதை புகவிட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும்ன்றதுதான் சரியான பழமொழி.
உங்க உடம்ப ரெடி பண்ணுங்க, எல்லா வலியும் போயிடும்னு.
ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஏய் என்னடா, உனக்கு ஒரு நல்ல காலம் வந்தா எனக்குன்னு ஒரு நல்ல காலம் வராமலா போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இதோட ஆழமான பொருள் ஆனை, ஆன்னா பசு. பசுவின் நெய்யை அதிகமா உட்கொண்டா உடலில் கொழுப்பு சேரும். அப்ப பூ நெய், பூவிலிருந்து கிடைக்கும் நெய், அதாவது தேன். தேன் சாப்பிட்டா அந்த கொழுப்பை குறைக்க உதவும்னு சொல்லி வச்ச மருத்துவ பழமொழி இது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நம்ம வீட்டில் பெரியவங்க குழந்தைகளை இப்படி திட்டி பார்த்துருப்போம். ஒரு விஷயத்த ஒரு தடவை சொல்லி கேட்கலன்னா இப்படி திட்டுவாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ரோஷம் இருக்கிறவன் ஒரு தடவை சொன்னாலே ஒரு விஷயத்த செய்வான் அப்படின்றது இதோட பொருள். ஆனா இதோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. மாட்டோட கால் தடம் அழுத்தமானதா இருந்தா அது பலம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த காலத்துல சந்தையில மாடு வாங்க போகும்போது இப்படி பார்த்து தான் மாடுகளை வாங்குவாங்க. பெண் புத்தி பின் புத்தி. பெண்கள் எப்போதுமே ஒரு விஷயத்த தீய எண்ணத்தோட தான் அணுகுவாங்க அப்படின்னு பொருள் புரிஞ்சுக்கிறோம். ஆனா ஒட்டுமொத்தமா பெண்களை இப்படி குறை சொல்லலாமா?
தாப்பால் இல்லாமலையா?
ஐயோ, தாப்பாளுக்கு பதிலா பின் போட்டு விடலாம்.
அதான் பெண் புத்தி பின் புத்தின்றது.
பெண்களோட புத்தி எப்பவுமே பின்னால வர பின்விளைவுகளை யோசிச்சு தான் ஒரு செயல்ல இறங்குவாங்கன்றது தான் இதோட சரியான விளக்கம். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான். ஒருவனுக்கு காசு பணம் அதிகமா வந்துட்டா அவன் எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்னு இனம் புரியாம எதை எதையோ செய்வான்னு, அதாவது ராத்திரியில கூட குடை பிடிச்சிட்டு நடப்பான்னு இதோட பொருள் புரியுது.
இந்த ஊர் என்ன வேணும்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்னே.
சரி, இந்த தெருவாவது என்ன வேணும்னு கேளு.
அப்புறம் வாங்கிக்கலாம்னே.
ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணும்.
ஆனா உண்மையா அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.
மக்களுக்காக அர்ப்பணித்து உதவும் குணம் கொண்ட ஒருத்தன் காலம் நேரம்னு பார்க்காம எந்த நேரத்திலையும் கொடைவள்ளலை போல அள்ளி கொடுப்பான்றது தான் இதோட உண்மையான விளக்கம். கண்டதை கற்க பண்டிதன் ஆவான். அது எப்படி? கண்டதை படிச்சா குழம்பி போய் பைத்தியம்தான் ஆவாங்க, அப்புறம் எப்படி பண்டிதன் ஆவான்? உங்களுக்கு குழப்பமா இருக்கா? கண்டு அதை கற்க பண்டிதன் ஆவான். அறிவு சார்ந்த நூல்களை கண்டு அதை ஆராய்ந்து கற்பவன் தான் பண்டிதன் ஆவான்னு சொல்லியிருக்காங்க. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது இருமனதா இருக்கக்கூடாது, ஒரே மனதோட செய்யணும்னு பொருள்படுது. அயத்தில் ஒரு கால், செயத்தில் ஒரு கால். அயம்னா குதிரை, செயம்னா பூமின்னு பொருள். குதிரை ஏற்றம் கற்றுக்கொள்ள நினைக்கும் ஒருவன் குதிரை மேல ஒரு காலையும் நிலத்துல ஒரு காலையும் வச்சு குதிரை ஏற்றம் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஆடி காத்துல அம்மியும் பறக்கும். அம்மி ரொம்ப கனமான கல்லு, எவ்வளவு வேகமா காத்தடிச்சாலும் அது பறக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி இந்த பழமொழி சாத்தியம் ஆகும்? ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படின்றது தான் சரி. அந்த காலத்துல ஆடி மாசத்துல மழையோட சேர்ந்து சாரலும் வீசும். இதன் காரணமா மனிதர்களோட உடல்ல உள்ள சூடு தணிஞ்சு அம்மை நோய் விலகும். கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. இந்த பழமொழி குலம், கோத்திரம், ஜாதி மதங்களை ஊக்குவிப்பதாக நினைக்க வேண்டாம். கோத்திரம், அதுல இருக்கிற கோ அப்படின்றது அரசனை குறிக்குது. கோத்திரம் அப்படின்னா அரசனோட திறமையை அறிந்து அவனுக்கு பெண்ணை கொடுக்கணும்.
எங்க அம்பு? ஐயோ, தலைக்கு குறிவித்தால் அல்லையில் போய் சொருகுதே.
அதே போல பாத்திரம் அப்படின்னா கவி பாடும் திறமை. ஒரு மன்னன் தன்னோட அவையில கவி பாடும் புலவர்களோட திறமைக்கு ஏற்ப பரிசு கொடுக்கணும் அப்படின்றதுதான் இதோட சரியான விளக்கம்.
பாடும் பாடி தொலையும்.
கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. நம்ம வீட்டில் கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்தா இப்படி சொல்லுவாங்க. கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே அப்படின்றது தான் சரி. கன்னக்கோல்ன்றது ஒரு கருவி. அதை வச்சு திருடர்கள் வீட்டில் துளை போட்டு திருடுவாங்க. அது மாதிரி கப்பல் கவிழ்ந்த அளவுக்கு நஷ்டம் வந்தாலும் திருட்டு தொழில ஈடுபடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படிதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச பழமொழிகளை அர்த்தம் மாறி உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இனிமேலாவது சரியான பொருள் புரிஞ்சு அதை பயன்படுத்தலாம்.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச பொருள வாங்க.
இதே போல இன்னும் நிறைய பழமொழிகளோட அர்த்தத்தை சரியான முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ் நிலாவோடு இணைந்திருங்கள்.